ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. உங்கள் அனைவரையும் இந்த நல்ல நாளிலே, புதிய நாளிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இன்றைய நாளில் ஒரு அழகான சத்தியத்தை பார்க்க போகிறோம். பாருங்க, எப்பயுமே நம்ம நிறைய சத்தியத்துல என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, கர்த்தரை நம்புறவங்களுக்கு என்ன ரிசல்ட் வரும், கர்த்தரை நம்புறவங்க எவ்வளோ ஆசீர்வாதமா இருப்பாங்க, கர்த்தரை நம்புறதுனால என்ன பலன்லாம் நமக்கு கிடைக்கிறது, அது எவ்வளோ முக்கியம், இதெல்லாம் விசுவாசமா பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை நம்பாதவர்கள் இருக்காங்களேங்க, அவங்கெல்லாம் எப்படிங்க இருப்பாங்க? அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க? நாங்கெல்லாம் என்ன நம்பவா செய்றோம், நாங்கெல்லாம் என்ன நீங்க சொல்ற மாதிரி கரெக்டா வாழவா செய்றோம், நாங்கெல்லாம் அப்படி இல்லையா இப்படி இல்லையான்றாங்க. அவங்களுடைய அட்டுழியத்திற்கு அநியாயத்திற்கு ஒரு முடிவே இல்லையா, கடவுள் அவங்களை என்னதான் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம நினைக்கலாம். அதற்கும் வேத வசனங்கள்ல எல்லா இடங்களிலுமே பாருங்க நிறைய வசனங்கள் இருக்கு. அதுலயும் குறிப்பா இன்னைக்கு ஒரு வசனத்தை சங்கீதத்துல வாசிக்கிறேன் பாருங்க. முப்பத்தி ஆறு லாஸ்ட் வசனம் பாருங்க, பன்னிரெண்டு. அதோ அக்கிரமக்காரர்கள் விழுந்தார்கள், எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். நிறைய விஷயத்த தாவீது பேசிட்டு வர்றாரு. அங்க சொல்றாரு, துன்மார்க்கர்கள், அயோக்கியம் பண்றவங்க, அக்கிரமம் பண்றவங்க, இவங்களோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க விழுந்து போவார்கள். அதாவது தேவனுடைய பிள்ளைகள் நம்ம எல்லாம் பாருங்க, நீதிமான்களா இருக்கும் பொழுது ஏழு தரம் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து நிற்போம். நம்ம இருளிலே உட்கார்ந்தாலும் சத்துருவே சந்தோஷப்படாதே, கர்த்தர் எனக்கு வெளிச்சமா இருக்கிறார் என்று சொல்லலாம். எனக்கு விரோதமா எதுவும் வாய்க்காதுன்னு சொல்லலாம். ஆனா துன்மார்க்கன் விழுந்தா அவன் எந்திரிக்கவே முடியாதபடி சர்வநாசமா போயிடுறான், அழிந்து போயிடுறான், இல்லாமல் போயிடுறான். அவனுடைய சந்ததி கூட இந்த பூமியில இல்லாமல் அறுப்புண்டு போவார்கள், தேடியும் காணாமல் இருக்கும்படி போயிருவாங்க. அதான் அவங்களோட ரிசல்ட் என்று சொல்லப்படுகிறது. எழுந்திருக்க மாட்டாமல் தள்ளுண்டு போனார்கள். நம்ம மேபி சில நேரங்கள்ல விழுந்தாலும் எழுந்திருப்போம். ஆனா அவங்களுக்கு தூக்கி விடுறதுக்கு தேவன் இல்லை. ஏன்னா தேவன் இருந்தாலும் அவங்க பிடித்து கொள்ளல, அவங்க நம்பல, அவங்க விசுவாசிக்கல, அவங்க தங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கல, தேவன் சொல்றதை கேட்கல. ஆகவே அவங்களே போய் என்ன பண்றாங்க, குழியில விழுந்துக்கிறாங்க. விழுந்தாலும் எந்திரிக்க மாட்டாம தள்ளுண்டு போவார்கள். இப்படிப்பட்டவங்களோட ரிசல்ட் தான் பாருங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வசனம் நிறைய இருக்கு. சங்கீதம் ஒண்ணுலயே நமக்கு தெரியும், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காரக்கூடாது, கர்த்தருடைய நம்ம எல்லாம் இருக்கணும். ஏனென்றால் துன்மார்க்கர் காற்று பதறடிக்கும் பறக்கை போல இருக்கிறார்கள். அதாவது ஒரு காற்றுல வந்து ஒரு தூசி ஒரு பேப்பர்லாம் இப்படி அப்படி அடிச்சுட்டு போதோ, அதே போல ஒரு சின்ன விஷயம் அது வந்து நமக்கு தெரியாது. அவங்களுக்கு என்னங்க அநியாயம் அக்கிரமம் சந்தோஷமா பண்றாங்கங்க, எப்படியோ வாழ்றாங்கங்க, கடவுள் பாக்குறாரா இல்லையோங்க அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா ஒரு செகண்ட் சில இடங்கள்ல வசனம் சொல்லுது, பட் அப்படியே புல்ல போல பட்டு போயிடுறாங்க. காலையில அப்படியே பாக்குறதுக்கு செழிப்பா இருக்கும், பச்சை பசேர்னு. அந்த சாயங்காலத்துக்குள்ள வாடி போய் மிதிக்கப்பட்டு ஒண்ணுமில்லாம போற மாதிரி அப்படிப்பட்டதான் அறுப்புண்டு போவார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே அவங்கள பார்த்து நம்ம எரிச்சல் அடையக்கூடாது, கசந்து கொள்ளக்கூடாது. இந்த உலகத்துல உங்களை பார்த்து நம்ம பொறாமப்படக்கூடாது. தேவனோட வழியில போறதுதான் எனக்கு நிரந்தரம். மேலும் இப்படிப்பட்ட ஒரு முடிவு ரெண்டு தெசலோனிக்கர்ல ஒன்றாம் அதிகாரத்துல சில வசனங்கள் பாருங்க. ஏழு, தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும், இவர்கள் தான் அந்த துன்மார்க்கர்கள், இவர்கள் தான் அந்த அக்கிரமக்காரர்கள் இல்லையா, நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு. செகண்ட் டைம் தேவன் மறுபடியும் வரப்போறாரு இல்லையா? இப்படிப்பட்டவங்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு கொடுக்க தான் வரப்போறாரு. கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்தெரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் பொழுது அப்படியாகும். சரிங்களா? இப்படிப்பட்டவர்களை தேவன் நியாயம் தீர்க்க தான் வர்றாரு. நமக்கு நியாய தீர்ப்பு கிடையாது. அக்கிரமக்காரர்கள், துன்மார்க்கத்தனம் பண்ணுகிறவர்கள், பரியாசக்காரர்கள், பாவிகள், தேவன் எவ்வளவு சான்ஸ் கொடுத்தாலும் நான் அப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு முரட்டாட்டம் பிடித்தவர்கள், கீழ்ப்படியாதவர்கள், தேவனோட வார்த்தையை கேட்டு நம்பாதவர்கள், மதிக்காதவர்கள், கொஞ்சம் கூட தேவனோட வார்த்தையை கேட்டு நான் மாற மாட்டேன்னு சொல்லி பிடிவாதமா பிசாசின் வழியில விரும்பி போய் சந்தோஷமா செய்யறவங்களுக்கு தீர்ப்பு கொடுக்க, அவங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க, அவங்களுக்கான பனிஷ்மெண்ட் கொடுக்க, ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க தேவன் ஏதோ வல்லமையுள்ள அவருடைய தூதர்களோடு அவர் என்ன பண்றாரு, வரப்போறாரு. அதை மறந்துடாதீங்க என்று வேதவசனம் சொல்லுது. ஆகவே இன்னைக்கு நம்ம பாக்கியவான்களா இருக்கிறோம். நம்ம அந்த குரூப்ல இல்லாம தேவனை நம்புற குரூப்ல இருக்கிறோம். ஆகவே நமக்கு சந்தோஷம், ஆசீர்வாதம். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே. ஓ, எங்களை எவ்வளவாய் ஆண்டவரே இந்த மோசமான இந்த உலக பிரகாரமான வாழ்க்கையிலிருந்து எங்களை காப்பாற்றி இருக்கிறீங்க. உம்மை நம்புகிற அறிவை கொடுத்திருக்கிறீங்க, இருதயத்தை கொடுத்திருக்கிறீங்க, விசுவாசிக்கக்கூடிய ஓ ஞானத்தை கொடுத்திருக்கிறீங்க. நன்றி தகப்பனே. இதை எங்கள் வாழ்நாளெல்லாம் நாங்கள் காத்துக்கொண்டு ஆசீர்வதிக்கப்பட விட்டு கொடுக்கிறோம். சந்ததி சந்ததியாக அப்படியே எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு நாமத்திலே ஆமென். எங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்.